பார்த்தீங்களா, தக்காளி அரிக்கி 500 ரூபா நோட்டாக கொடுப்பான்னு பார்த்தா 50 ரூபா நோட்டாக கொடுத்து கிழிஞ்ச நோட்டெல்லாம் வச்சு நான் எங்கேருந்து ரிலையன்ஸ் பங்கில் போய் பணம் கட்டி நான் மொதல் எடுத்துக்குவானான்னு தெரியல. கை எண்ணி எண்ணி தப்பு தப்பாக போகுதேன்ட்டு தனித்தனியாக 10 10ஆ வச்சு வச்சு கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ சார், சரி பார்க்கலாம். இதெல்லாம் எண்ணி முடிச்சாச்சு ஒரு வழியா. இந்த 50 ரூபா நோட்டை தான் இன்னும் எண்ண முடியல. 10,000 ரூபாய் 4 தடவை எண்ணிட்டா இன்னும் எண்ண முடியலையே. என்னன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டே போகுது. இதில் எந்த நோட்டை நான் கண்டுபிடிக்கிறது? 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி தான் பிரித்து பிரித்து எண்றேன். ஆனால் எப்படியோ ஒன்று மிஸ் ஆகி ஓடி போயிடுது. 1 2 3 4 5 6 7 8 9 10. பார்க்க போனால் 50 ரூபா நம்மளுக்கு தான் நட்டமாகும்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 8. முடியல, போதுமண்ணா. 1 2 3 4 5 6 7 8 9 10. 4000. இதில் தான் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9. அப்போ 100, இதுலேருந்து 100 அதில் எடுத்து போட்டாச்சு. ஆ ஓகே.